Tirupati எப்படி உருவானது? பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமி முழுவதும் கடலால் சூழப்பட்டிருந்த காலத்தில் Tirupati Thirumalai பகுதி ஒரு பெரும் மலைத்தொடராக உருவானது. இந்த திருமலை உலகிலேயே மிக பழமையான மலைத்தொடர்களில் ஒன்றான சேஷாசலம் மலைத்தொடரின் ஒரு பகுதி. புராணங்களில் ஆதிசேஷன் என்ற பாம்பு தன் 7 தலைகளால் மலையாக மாறி திருமலையாக நின்றதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த மலை சேஷாத்ரி என்றும் அழைக்கப்படுகிறது. திருமலை ஏன் 7 மலைகளுக்குள் உள்ளது? திருமலை 7 மலைகளால் சூழப்பட்டுள்ளது. அந்த 7 மலைகள் ஆதிசேஷனின் 7 தலைகளை குறிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. அவை சேஷாத்ரி, வேதாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி, வேங்கடாத்ரி. இந்த 7 மலைகளின் நடுவில் வேங்கடாத்ரி மலையின் உச்சியில்தான் ஸ்ரீ வெங்கடேச Perumal கோவில் அமைந்துள்ளது. வெங்கடேசன் பெயர் எப்படி வந்தது? வேங்கடம் என்ற சொல்லுக்கு பாவங்களை அழிப்பது என்று அர்த்தம். ஈசன் என்றால் இறைவன். அதனால் வேங்கட மலையில் உறையும் இறைவன் என்பதால் வேங்கடேசன் என்று பெயர் வந்தது. அவரை ஸ்ரீனிவாசன், Balaji, திருமலை Perumal என்றும் அழைக்கிறார்கள். திருமலையில் Perumal ஏன் வந்தார்? புராணக் கதைகளின்படி கலியுகத்தில் மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக விஷ்ணு பகவான் திருமலையில் வந்து குடியேறினார். அவர் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய குபேரனிடம் கடன் வாங்கினார். அந்த கடனை அடைப்பதற்காக இன்றும் பக்தர்கள் காணிக்கை செலுத்துகிறார்கள் என்பது நம்பிக்கை. மேல்கோ.